நிறைய நார்ச்சத்து உள்ள உணவுகளை சாப்பிட்டோன்னா பல்க் ஃபார்மிங், அது பல்க் ஃபார்ம் ஆகுறதுனால உங்களுக்கு நீங்கள் சாப்பிட்ற உணவுக்கு தகுந்த மாதிரி பல்க் ஃபார்ம் ஆகுறதுனால மோஷன் போகும். அப்புறம் நீங்கள் ப்ரெட்டு அந்த மாதிரி மைதா பொருட்களையே மாவு பொருளையே நிறைய சாப்பிட்டீங்கன்னா அதில் உள்ள கார்போஹைட்ரேட் எல்லாமே குளுக்கோஸாக மாறி போயிடும், எனர்ஜியாக போயிடும். அங்கே கழிவுங்கிறது நார்ச்சத்து இருந்தால் தான் கழிவு. நார்ச்சத்து குறையாக இருக்கனால அப்போ குறைவாக இருக்கும், உங்கள் கழிவு பொருள் குறைவாக இருக்கும். அதனால் ப்ரெட்டெல்லாம் சாப்பிட்டிங்கன்னா மலச்சிக்கல் தான் வரும். ப்ரெட்டு மைதா பொருட்கள் அதெல்லாம் சாப்பிட்டிங்கன்னா நார்ச்சத்து உள்ள நல்ல காய்கறிகளை சேர்த்துக்கிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு கான்ஸ்டிபேஷன் வராது, மலச்சிக்கல் வராது. நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்குது. ஏன்னா வெறும் சோத்தை சும்மா ஒரு குழம்பை விட்டு சோத்தை பிறக்கி அடிச்சிடுறாங்க. கூட்டு சேர்க்குறதில்ல, காய்கறி சேர்க்குறதில்ல, கீரை சேர்க்குறதில்ல. கீரைலாம் நார்ச்சத்து உள்ளது, அதெல்லாம் சேர்க்கும்போது உங்களுக்கு அந்த கழிவுனுடைய அளவு கூடுதலாக இருக்கும். நீங்கள் ப்ரெட்டே சாப்பிட்டு இந்த மாதிரி நான் சொன்ன மாவு பொருளே நிறைய சாப்பிட்டீங்கன்னா அது குளுக்கோஸாக மாறதுனால நார்ச்சத்து இல்லாதனால கழிவு குறைவாக இருக்கும், கான்ஸ்டிபேஷன் வந்துடும், மலச்சிக்கல் வந்துடும். சில கஞ்சனை சொல்லுவாங்க. தம்பி என்ன சொல்கிறீங்க? கிராமங்களில் பேண்டப்பியை சுற்றி சுற்றி வராங்க, என்னடா நிறைய போயிருக்கு, நம்ம சாப்பிட்டதோட நிறைய போயிடுச்சு என்னடா. அது கஞ்சத்தனத்துக்கு கிராமத்தில் சொல்கிற பழமொழி அது. இல்லை சொல்ல விட அவன் பயங்கரமான ஆளாச்சே, பேண்டப்பியை சுற்றி சுற்றி வர்றான் அப்படின்னு கிராமங்களில் சொல்கிறது நான் கேள்விப்பட்டிருக்கேன். இது இது அளவு கூடுறதுக்கும் குறையிறதுக்கு காரணம் இதான். மாவு பொருளையே சாப்பிட்டிங்கன்னா கான்ஸ்டிபேஷன் இறுகி போகும். நல்ல ஃபைபர் ரிச் நார்ச்சத்து உள்ளது பழங்கள்லாம் சேர்த்திங்கன்னா அளவு கரெக்டாக இருக்கும். பல்க் ஃபார்மிங் அங்கே தான் ஒரு பல்க் ஃபார்ம் ஆனால் தான் பெருங்குடல் மூவ் ஆகும், ஆட்டோமேட்டிக்காக காலையில் எம்டி ஆகும். கண்டிப்பாக எம்டி ஆகணும். இல்லை அது கான்ஸ்டிபேட்டடாக இருக்குன்னா அதில் உள்ள கழிவுப் பொருட்கள்லாம் உடலில் அப்சர்வ் ஆகி நிறைய டாக்ஸின்ஸு கழிவுப் பொருட்கள் உடலில் சேர்றதுனால பிரச்சனை வரும். ஆனால் ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ ஒரு நாளைக்கு பவல் மூமெண்ட் இருக்கணும். அது மாஸ் பெரிஸ்டால்சிஸும்போம். அதை கொஞ்ச நேரம் லேசாக அப்படியே உள்ளுக்குள்ள வலிக்கிற மாதிரி இருக்கும், கொஞ்ச நேரம் கழிச்சு கூட கொஞ்சம் வலிக்கும், கொஞ்ச நேரத்தில் ஏடா போயிடுறா சீக்கிரமாக ஒரு இடத்த கண்டுபிடிச்சி போய் உட்காந்துரு அப்படின்னு சொல்கிற மாதிரி வரும். அது மாஸ் பெரிஸ்டால்சிஸ். அது கேஸ்ட்ரோகோலிக் ரிஃப்ளெக்ஸமோ. காலையில் நீங்கள் வந்து ஏதாவது ஒன்று குடிச்சிங்கன்னா கேஸ்ட்ரோங்கிறது என்னது, ஸ்டமக்கு, அந்த குடலை நம்ம இறப்பை அசையும் போது ஆட்டோமேட்டிக்காக பெருங்குடல் அசையும். அப்போ கேஸ்ட்ரோகோலிக் சரி சாப்பிட்டோன்னே சாப்பிட்டோன்னே ஓடிடுவான். அது காரணம் அது கேஸ்ட்ரோகோலிக் ரிஃப்ளெக்ஸ் வந்து ஆக்டிவாக இருக்குன்னு அர்த்தம். டென்ஷனாக இருக்கவனுக்கு அந்த மாதிரி இருக்கும். ஐபிஎஸ்ன்னு ஒரு டிசீஸ் இருக்குது, இரிட்டபிள் பவுல் சிண்ட்ரோம்னுட்டு, அது உள்ளவனும் அப்படி தான்.
ஸ்கூலுக்கு கிளம்பி நிற்பான், சாப்பிட்டுட்டு டக்குன்னு ட்ரௌசர் கழட்டி போட்டு ஓடிடுவான். பசங்களுக்கு அந்த மாதிரி இருக்கும். இன்ஃபெக்டிவ் ஈட்டியாலஜியும் இருக்குது, கிருமி தொற்றுனாலையும் இருக்கலாம், அமீபியாசிஸ் அந்த கிருமினாலையும் அப்படி இருக்கலாம். நிறைய பேர் இரிட்டபிள், அந்த டென்ஷன், ஸ்கூல் டென்ஷனில் இருப்பான். அந்த நர்வஸ் சிஸ்டம் ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். கேஸ்ட்ரோகோலிக் ரிஃப்ளெக்ஸ் வந்து ரொம்ப ப்ராமினெண்ட்டாக இருக்கும். இங்கே வயிற்றுல போட்டதுமே டபக்குன்னு குடல் மூவ் ஆயிரும். அதனால் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது. நீங்கள் கேட்ட கேள்விக்கு இதுதான் பதில். நல்ல மாவு பொருள்களோட நீங்கள் வந்து எப்போ எதை சாப்பிட்டாலும் வெஜிடபிள்ஸ் நிறைய மிக்ஸ் பண்ணி சாப்பிட பழகிக்கணும். அதுதான் மெயின். எல்லாருமே இது வந்து சர்க்கரை நோயாளிகளுக்கு மட்டும் இல்லை, எல்லாருமே அப்படி சாப்பிட்டா பவல் மூமெண்ட்டுக்கு பிரச்சனை இருக்காது. இல்லைன்னா என்ன குடல் அசைகிறதுக்குமா மாத்திரை போடுவான், மாத்திரை கொடுங்க, சிரப்பு எழுதுங்க, பொடி தாங்க கரைச்சி குடிக்கிறேன். இது எதுக்கு? நிறைய பேர் ஒன்றுக்கு போகிறதுக்கே மாத்திரை போட வேண்டியிருக்கு. அது ஒரு 60 வயசுக்கு மேலே நீரெல்லாம் ஒரு சின்ன சத அடப்பு வந்துடுது. டெய்லி ஒரு மாத்திரை போட்டால் தான் ஒன்றுக்கு போகணும். நம்மளை ஆண்டவன் நல்லா வச்சுருக்கானு சந்தோஷப்பட்டுங்கன்னு அது பிரச்சனை இல்லாதவங்க. ஏன்னா இதுக்கெல்லாம் காசு கொடுக்க முடியுமா? கட்டுப்படி ஆகுமா? என்ன செய்கிறது? ஒரு வயசுக்கு 60 வயசுக்கு மேலே அப்படி நிறைய பேருக்கு அப்படி ஆகி போகுது. அதனால்.